ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த சேர்க்கை உங்களுக்கு நாலாம் பாவத்துல நடக்குது. நாலாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட கம்ஃபர்ட்டை குறிக்கக்கூடிய பாவம் தான் நாலாம் பாவம். அங்க இந்த தேவ குருவும் அசுர குருவும் இணைஞ்சு லக்ஷ்மி யோகத்தை கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துறதுனால நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் மீனமா நீங்க உங்களோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல பெஸ்ட் பெட்டர், முதலுக்கு இப்ப பெட்டர்ப்பா அப்படின்ற மாதிரி ஆகும். ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட கம்ஃபர்ட் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு ஏதோ வித ஒரு விதத்துல எனக்கு கம்ஃபர்ட் அப்படின்றது கிடைக்கும். இது மீனமா சாலிடா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது. இந்த கன்னியில பெயர்ச்சி ஆகியிருக்க செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திர ஸ்தானம் ஏழாம் பாவத்துல செவ்வாய். பொதுவா ஏழுல செவ்வாய் அப்படின்னும் போது ஒரு சில நெகட்டிவ் இம்பாக்டும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது என்ன, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of eleven and twelve, அதாவது லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆல்ரெடி மிதுனத்துல குரு பகவான் ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்கார். இப்ப இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றத லக்ஷ்மி யோகம், கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, தனலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த சேர்க்கையினால உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த சேர்க்கை உங்களுக்கு நாலாம் பாவத்துல நடக்குது. நாலாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட கம்ஃபர்ட்டை குறிக்கக்கூடிய பாவம் தான் நாலாம் பாவம். அங்க இந்த தேவ குருவும் அசுர குருவும் இணைஞ்சு லக்ஷ்மி யோகத்தை கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துறதுனால நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் மீனமா நீங்க உங்களோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல பெஸ்ட் பெட்டர், முதலுக்கு இப்ப பெட்டர்ப்பா அப்படின்ற மாதிரி ஆகும். ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட கம்ஃபர்ட் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து பாருங்க ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன். இப்ப என்னை வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. இப்ப எங்க ஆஃபீஸ்க்கும் வீட்டுக்கும் பத்தே நிமிஷம் அப்படின்ற மாதிரி ஆகும். நான் முன்ன அப்படிதாங்க ரொம்ப கம்ஃபர்ட்ல இருந்தேன். இப்ப நடுவுல இந்த சனியினால என்னை வந்து ரொம்ப ரொம்ப தூக்கி எறியப்பட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அது வந்து முதல்ல இருந்த மாதிரி மாறுச்சு. எனக்கு வந்து பாருங்க, சாப்பாடு வெளியே ஹோட்டல்ல தங்கி நான் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு உடம்பு ரொம்ப கெட்டு போச்சு. இப்போ எங்க ஒய்ஃபே என் கூட வந்து சேர்ந்துட்டாங்க. அதனால நல்ல வீட்டு சாப்பாடு செஞ்சு போடுறாங்க, நான் சாப்பிட்றேன். இந்த மாதிரி ஏதோ வித ஒரு விதத்துல எனக்கு கம்ஃபர்ட் அப்படின்றது கிடைக்கும். இது மீனமா சாலிடா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது கிடைக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துலேருந்து கன்னிக்கு வந்திருக்கார். கன்னிக்கு வரார், அதாவது இன்னைக்கு ஜூலை இருபத்தி எட்டு. பொதுவாக பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா நீர்நிலைகளில் நீர் வரத்து கம்மியாகும் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். சரி, இந்த கன்னியில பெயர்ச்சி ஆகியிருக்க செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவத்துல செவ்வாய். பொதுவா ஏழுல செவ்வாய் அப்படின்னும் போது ஒரு சில நெகட்டிவ் இம்பேக்டும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது என்ன அப்படின்னா சின்ன லெவல்ல தான், பெரிய லெவல்ல கஷ்டப்பட வேண்டாம். நீங்க வந்து பாருங்க பெரிய லெவல்ல அதை யோசிக்கவும் வேண்டாம். நீங்க உங்களோட பார்ட்னர் இருக்காங்க, அதாவது பார்ட்னர்னா ஃபர்ஸ்ட் வந்து லைஃப் பார்ட்னரை பத்தி பார்த்துக்கலாம். நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப்னோட ஒரு சில காரசாரமான விவாதங்கள், வார்த்தைகள் வந்து பேசுறது அப்படின்றது உங்களை அறியாம வரும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இப்போ நீங்க வந்து பாருங்க மீனராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு உங்க ஹஸ்பண்ட்க்கும் ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்யோன்யம் இன்னா இல்லாம இருக்கிறது, ஒரு காரசாரமான விவாதம், பேச்சுவார்த்தை, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, லைஃப் பார்ட்னரை மட்டும் குறிக்கிறது இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்குது. அப்போ உங்க பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மனசு முட்டங்கள், மன கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். நீங்க பெரிய லெவல்ல அதுக்கு ரியாக்ட் பண்ணாம இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சைலண்டா விட்டுடணும். இந்த ஒரு விஷயத்துல கவனம், வார்த்தையே தேவையில்லாம விட்டுடுறது, கோவப்படுறது அப்படின்றது வேண்டாம். பன்னெண்டாம் பாவத்துல ராகு, அதுக்கு மேல அந்த குருனோட பார்வை இருக்கு. ஜென்ம சனியா இருக்கவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஃப்ரீங்க. வந்து ஒரு பெரிய பாரத்தை தலை மேல ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா மூட்டையில இரும்பு சாமான்களை வச்சிருந்தீங்க, இப்போ அதை இறக்கி வச்ச கதையாயிடு கதையாயிட்டு இருக்கு. நாலு மாசம் அவர் வக்ரகதியில தான் இருக்க போறார். இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of eleven and twelve, அதாவது லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா லாபம் குறித்து உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கலாம். எனக்கு நானும் பிஸ்னஸ் பண்றேன், அவன் அவன் பாரு பத்து ரூபாய்க்கு வேலை செய்யறான், பத்தாயிரம் ரூபாய் ரொம்ப ஈஸியாக சம்பாதிச்சிடுறான், என்னால் சம்பாதிக்க முடியல, நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணி லாபத்தை இந்த விதத்துல ஈர்க்கலாம் ஈட்டலாம் அப்படின்னு நினைச்சா முடியாம போச்சு அப்படின்னு என்னோட லாபம் குறித்து எனக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறாத ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி அவனே நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எனக்கு பன்னெண்டாம் பாவம் குறித்து, அதாவது நான் நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டப்பா, நான் நிறைய டூருக்கு போகணும், நிறைய வந்து பாருங்க செலவு பண்ணணும், ஃபாரின் போகணும், இப்படியெல்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அந்த பன்னெண்டாம் பாவம் குறித்து நிறைய ஆசைகள் இருந்துச்சு. அதில் ஒரு சிலதை இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது சனி நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு அர்த்தம். இந்த நாலாம் பாவம் குரு சுக்கிர இணைவு அப்படின்றது உங்களுக்கு சூப்பர் டூப்பரான இணைவு. ஏதோ ஒரு விதத்துல ஒரு குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றத இந்த ரெண்டு அசுரகுரு தேவர்குரு ரெண்டு பேரும் சேர்த்து கொடுக்க போறாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. கரெக்டாக பிளான் பண்ணி பக்காவாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிகளுக்கும் பொதுவான கோச்சார பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்கவங்க எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கிறோம். அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.